ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டிஸ் கிட்டோட ரொம்ப ஃபேவரட் ஹீரோ. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஒரு மேட்ச் வந்து டபிள்யூ டபிள்யூ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குந்தருக்கு எதிராக வந்து ஒரு போட்டி போட்டார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு சொல்லலாம். ஸோ அது வந்து ஏற்க முடியாத ஒரு தோல்வி. அவரே வந்து என்றைக்குமே வந்து விட்டு கொடுத்ததில்ல. ஸோ அந்த மாதிரி விட்டு கொடுத்து இந்த டைமில் தோல்வி அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் இடத்துல பெரும் ஏமாற்றத்தை உருவாக்கிருச்சு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமும் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் டபிள்யூ டபிள்யூ அஞ்சு வருஷம்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூதர் தூதராகவும் வந்து பயன்ப டபிள்யூ டபிள்யூ ஒப்புதல் வந்து சைன் பண்ணியிருக்காரு, டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ டபிள்யூ டபிள்யூல மிகப்பெரிய ஒரு நம்ம சைல்டில் சைல்ட்ஹுட்டில் நம்ம எல்லாருமே ரசிச்சிருப்போம். ஜான்சினா வந்து எல்லா மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங்கை மட்டும் பார்த்தவர். ஸோ அவர் வந்து என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் சொல்லக்கூடியவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி வந்து ஒத்துக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரசிகர் மத்தியில் மிகவும் ஏமாற்றமாக இருக்குது. பதினேழு உலக சாம்பியன் வந்து பட்டம் வந்து பெற்றுள்ளார் இவர் வந்து. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓய்வு பெற்றது வந்து நல்ல விஷயம். பட் நம்ம ஜான்சினா என்றைக்குமே நம்ம ஜான்சினா தான். You Khan see me அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா சூப்பராக செய்வாப்பில். ஸோ அவரோட வந்தாலே வெறித்தனமாக இருக்கும் தலைவன் உள்ள என்ட்ரி ஆனாலே. ஸோ அந்த மாதிரி இருப்பார். ஸோ இவரை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பார்க்கலாம்.